அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் நாற்பத்தி நாலுல ஐந்தாம் வசனம் பாருங்களேன். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். ஆமென். இயேசுவின் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்றாரு பாருங்க, உம்மாலே அவராலே என்ன பண்றோம்? எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி. எப்படி ஒரு காளை அடக்கி கீழே விழ பண்றோமோ அது போல என் பலன் வேற, என் சத்துருக்கள் பலன் வேற. என்ன பார்க்குறப்ப நான் நோஞ்சா மாதிரி இருக்கிறேன், ஆனா என் சத்துரு பார்த்தா அப்ப என் காண்டாமிருகம் மாதிரி இருக்கான். ஆனா என் பிரச்சனை அப்படி அவ்வளோ பெருசா இருக்கு. ஆனா எனக்குள்ளாக இருக்கிற தேவன் பெரியவர். அவர் எனக்கு கொடுத்திருக்கிற அவருடைய நாமம் பெரியது. என்மேல் வைத்திருக்கிற அபிஷேகம் பெரியது. ஆமென். பார்க்கறதுக்கு வேணா நான் சின்ன பையன் மாதிரி இருக்கலாம், பார்க்கறதுக்கு வேணா நான் ஒன்றும் இல்லாதவனா இருக்கலாம், பார்க்கறதுக்கு வேணா நான் பார்க்கறதுக்கு எனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனா எனக்குள்ளாக இருக்கிற தேவனும் அவர் எனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகமும் என் சூழ்நிலைகளை காட்டிலும் பெரியது. என் சூழ்நிலை பெரிய மலை போன்றிருக்கலாம், ஆனால் மலைகளை தகர்க்கத்தக்க விசுவாசம் எனக்கு இருக்கிறது. ஆமென். அப்படிதான் நம்ம இருக்கணும். தாவீது கோலியாத், கோலியாத் ஒரு பெரிய அரக்கமா இருக்கான். ஆனா தாவீது சின்ன பையனா இருக்கிறான், இளைஞனா இருக்கிறான், அவன் எக்ஸ்பீரியன்ஸ்டு வாரியரு. ஆனா இவன் பாத்தீங்கன்னா ஒரு நியூ மேனு, அவன் இப்பதான் வாலிப பையனா நிக்கிறான். ஆனா அவன் சொன்னான், நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தினாலே நான் வருகிறேன், அவர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு கோலியாத்தை ஒரே கல்ல முடிச்சிட்டான். நீ நான் சொல்றேன், அந்த தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் பிரச்சனையை எதிர்கொள்ளுங்கள். அந்த இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் வியாதியை எதிர்கொள்ளுங்கள். அந்த இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் கடனை எதிர்கொள்ளுங்கள். அந்த இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் பிரச்சனைகளை வேரோடு எடுத்து போடுங்கள். ஆமென். என்ன போட்டிருக்கு பாருங்களேன், உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தாக்கி. அப்படின்னா நான் சொல்றேன், நீங்க கீழே விழ மாட்டீங்க. உங்க பிரச்சனை கீழே விழுந்துரும், சத்துருக்கள் கீழே விழுந்துருவாங்க. நீங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள் இயேசுவின் நாமத்தில். அடுத்து போட்டிருக்கு, எங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். ஆமென். அப்ப உங்களுக்கு விரோதமா என்ன என்ன உருவானாலும் சரி, உங்களுக்கு விரோதமா யார் யார் எழும்புனாலும் சரி, நான் சொல்றேன், நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். நீங்கள் அவர்களை மிதித்து கடந்து போவீர்கள். உங்கள் பிரச்சனைகளை மிதித்து கடந்து போவீர்கள். இன்னைக்கு பாக்குறப்போ நீங்க விழுந்த மாதிரி இருக்கலாம், ஆனா நான் சொல்றேன், நீங்கள் நீதிமான். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஆமென். எழும்பி பிரகாசியுங்கள். நீங்கள் நீதிமான், நீங்கள் எழுந்து நிற்பீர்கள். உங்கள் பிரச்சனைகளை உங்கள் சத்துருக்களை கீழே தள்ளுவீர்கள். உங்கள் பிரச்சனைகளை உங்கள் சத்துருக்களை ஏறி மிதித்து முன்னேறி செல்லுவீர்கள். சாத்தானுக்கு ஒரு வல்லமையும் இல்லைங்க. அவன் என்னென்ன செஞ்சாலும் சரி, நான் சொல்றேன், உங்களுக்குள்ளாக தேவன் இருக்கிறார்.
உங்கள் மேல் தேவனுடைய அபிஷேகம் இருக்கிறது. நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் பிரச்சனைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகளுக்கு கட்டளையிடும் போது வியாதி நீங்கி விடும். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் தரித்திரத்திற்கு நீங்க விரோதமா பேசுறப்ப தேவனுடைய செழிப்பு வந்து விழுகும். ஆமென். உங்களுக்கு இயேசுவின் நாமம் உண்டு. இந்த இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பிசாசை துரத்துங்கள். இயேசுவின் நாமத்தினாலே வியாதிக்கு கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வறுமைக்கு கட்டளையிடுங்க. என்ன ஆகணும் இயேசுவின் நாமத்துல கட்டளையிடுங்க, அது அப்படியே ஆகும். அவராலே நாம் என்ன செய்கிறோம்? சத்துருக்களை கீழே விழத்தள்ளுகிறோம். அவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை ஏறி மிதித்து முன்னேறி செல்வீர்கள். உங்களை தடுப்பவன் யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட உங்களை தடுப்பவன் யார்? யாரும் இல்லை. அந்த அபிஷேகத்தின் பலத்தினாலே, தேவனுடைய நாமத்தினாலே வெற்றி மேல் வெற்றி அடைந்து முன்னேறி கொண்டீர்கள். உங்களை தடுப்பவன் யார்? ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.